அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்திருக்கின்றோம். காசாவில் ஆரம்பித்த போர் தற்போது லெபனான் இஸ்ரேல் போராக மாறியிருக்கின்றது. லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என அமெரிக்காவின் அனுசரணையில் பிரான்ஸ், பிரிட்டன் போன்ற நாடுகள் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்த கோரிக்கை விடுத்திருந்தார்கள். அந்த கோரிக்கைக்கு என்ன பதில் கிடைத்திருக்கின்றது? அடுத்து ஹௌதிகள் ஒரு அதிர்ச்சியை மீண்டும் இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். அதேபோல ஹிஸ்புல்லா மிகப்பெரிய தாக்குதலை செய்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் காசாவிலும் லெபனானிலும் இஸ்ரேலிலும் பிராந்தியத்திலும் என்ன விடயங்கள் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். நேற்றைய தினம் ஒரு விடயம் குறிப்பிட்டோம் நாங்கள். அமெரிக்கா விருப்பம் இல்லாமலே லெபனான் மீது நடத்தப்படும் தாக்குதல்களில் இஸ்ரேல் செய்யக்கூடிய தாக்குதல்கள் எழுநூறுக்கும் மேற்பட்ட அப்பாவி லெபனானியர்கள் கொல்லப்பட்ட விடயத்தில் தங்களுக்கு எதுவும் தெரியாதது போலவும் தங்களுக்கு சம்பந்தம் இல்லாமலே இஸ்ரேல் இந்த தாக்குதலை செய்துவிட்டதை போலவும் ஊமை கண்ணீர் வடித்திருக்கும் அமெரிக்கா, நாங்கள் அவசர அவசரமாக பிரான்ஸ் பிரிட்டனுடன் சேர்ந்து யுஎன்எஸ்சி ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கின்றோம். உடனடியாக லெபனானும் இஸ்ரேலும் போர் நிறுத்தம் செய்ய வேண்டும், குறைந்தபட்சம் இருபத்தி ஒரு நாட்களுக்காவது போர் நிறுத்தம் செய்ய வேண்டும் என்பதுதான் அந்த தீர்மானம் என்ற ஒரு செய்தியை அறிவித்திருந்தார்கள். பலரும் நினைத்திருப்பார்கள், அமெரிக்கா அப்படி என்றால் இந்த மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் மக்கள் உயிரிழப்பதை விரும்பவில்லை, பதற்றம் அதிகரிப்பதை விரும்பவில்லை, உண்மையில் பாலஸ்தீனர்களைப் போல லெபனான் மக்கள் மீதும் இவர்கள் அக்கறை கொண்டுதான் இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வருகின்றார்கள். அமெரிக்கா இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுத்து உடனடியாக லெபனானிலும் ஒரு போர் நிறுத்தம் ஏற்பட்டு விடும் என்பதை போலத்தான் பல செய்திகளை மேற்கொள்ள ஊடகங்கள் வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் நாங்கள் நேற்றைய தினம் தெளிவாக குறிப்பிட்டிருந்தோம், இதே போன்றதொரு போர் நிறுத்தத்தை தான் காசாவில் கொண்டு வருவதைப் போல அமெரிக்கா கொண்டு வந்து அதை இஸ்ரேல் நிராகரிப்பதைப் போல நிராகரித்து தங்களை மீறி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி கொள்வதைப் போல ஒரு பாசாங்குத்தனத்தை ஆரம்பம் முதலே அமெரிக்கா இந்த போரில் செய்து வருகின்றார்கள். அதே பாசாங்கை தற்போது லெபனானிலும் காண்பிக்க தொடங்கி இருக்கின்றார்கள். அமெரிக்கா இதர நட்பு நாடுகள் கொண்டு வந்த போர் நிறுத்த திட்டத்தை இஸ்ரேல் உடனடியாக நிராகரிப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லா இந்த கருத்தும் கூறவில்லை. இஸ்ரேல் நிராகரித்த பின்னர் ஹிஸ்புல்லா ஏற்றுக்கொண்டாலும் அங்கு ஒப்பந்தம் செய்வதற்குரிய வாய்ப்புகள் இல்லை. இந்த சூழ்நிலையை இஸ்ரேல் நிராகரித்து விட்டார்கள். அப்படி என்றால் ஒரு போர் நிறுத்தம், அங்கு மரணங்கள் நிகழ்கின்றன, லெபனானில் மிகப்பெரிய அளவிலான அழிவுகள் ஏற்பட்டிருக்கின்றன, இஸ்ரேல் கொடூரமான தாக்குதலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் கொண்டு வந்த போர் நிறுத்தத்திற்கு அவர்கள் இஸ்ரேலியர்கள் சம்மதிக்காவிட்டால் உடனடியாக இஸ்ரேல் மீது அமெரிக்கா அழுத்தம் கொடுக்கும், கொடுக்க வேண்டும், அதுதானே நியாயம். அப்படித்தான் நடக்கும் என்று நீங்கள் எதிர்பார்த்தால் அது தவறு.
இந்த போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் நிராகரித்திருக்கின்றார்கள். ஆனால் அமெரிக்கா இன்றைய தினம் எட்டு பில்லியன் டாலர் பெறுமதியான உதவிகளை இஸ்ரேல் இராணுவத்திற்கு அறிவித்திருப்பதை இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சகம் உறுதிப்படுத்தியிருக்கின்றது. கலந்து குறிப்பிட்டிருக்கின்றார். அதிநவீனமான ஏவுகணைகள், நிலத்துக்கு கீழே பல அடிகள் சென்று தாக்கக்கூடிய பங்கர் பஸ்டர் குண்டுகள், அதிநவீன விமானங்கள், ஏவுகணைகள், ஆர்ட்லரி ஷெல் வீச்சுக்கள், வெடிமருந்துகள், ட்ரேடர்கள், அயன்டோம்களை பலப்படுத்துவதற்கான குண்டுகள் என பல பில்லியன் டாலர், எட்டு பில்லியன் டாலர் என்றால் நினைத்து பாருங்கள், உதவிகளை அமெரிக்கா உடனடியாக வழங்கியிருக்கின்றார்கள். எனவே லெபனானில் போர் நிறுத்தம் கொண்டு வந்ததில் அமெரிக்கா உண்மையில் இதே சுத்தியுடன் செயற்பட்டார்கள் என்பதற்கு இந்த விடயமே சாட்சி. போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் நிராகரித்திருக்கின்றார்கள். அதே இஸ்ரேலுக்கு எட்டு பில்லியன் டாலர்களை அமெரிக்கா வழங்கியிருக்கின்றார்கள். எனவே இந்த அமெரிக்கா மேற்குலக நாடுகள் இஸ்ரேலுடன் இணைந்து கொண்டு வெளியே செய்யக்கூடிய சூழ்ச்சிகளை இந்த அரபுலக நாடுகளும் இஸ்லாமிய உலகமும் முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கவலை. இந்த நேரத்தில் ஹிஸ்புல்லாக்கள் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். ஒன்பது தாக்குதல்கள், மிக முக்கியமாக ஐந்து இஸ்ரேலிய நகரங்கள், மூன்று இஸ்ரேலினுடைய பிரதான படை முகாம்கள், ஒரு ஐடிஎஃப் தலைமையகம் மற்றும் ஆயுத தொழிற்சாலைகள் உட்பட ஒன்பது கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இலக்குகள் மீது நூற்றி எண்பது ராக்கெட் ஏவுகணைகளை கொண்டு ஹிஸ்புல்லா நேற்றைய தினம் தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். சாம்சன், தாடோ, கலிலே, கிரியாத் சோம்னா, மெட்டுலா ரிசர்வ் தளங்களும் குண்டு வீசி தாக்கப்பட்டிருக்கின்றன. மோட்ஸ்கின், ஹைஃபா, கிரியாத் சோம்னா, அமியாட், அகிகாத் மற்றும் பல்வேறுபட்ட நகரங்களின் மீதும் ஹிஸ்புல்லா மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாவினுடைய ட்ரோன் படை தளபதி முகமது குசைன் கொல்லப்பட்ட பின்னர் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இந்த தாக்குதலில் தாங்கள் பல ஏவுகணைகளையும் ராக்கெட்டுகளையும் இடைமறித்து விட்டோம் என இஸ்ரேல் திரும்ப திரும்ப சொன்னாலும் இந்த இடைமறிப்புகளை கடந்தும் அங்கு தாக்குதல்களில் பல சேதம் ஏற்பட்டிருக்கின்றன என்பதுதான் உண்மையான விடயம் என்பதை இந்த இஸ்ரேலிய ஊடகங்களை பேச ஆரம்பித்து விட்டார்கள். ஏனெனில் பல ஏவுகணைகள் ஏவப்படுகின்றன. அயன்டோமால் ஒரு குறிப்பிட்ட ஏவுகணைகளை விட குறித்த நேரத்தில் அனைத்தையும் இடைமறிப்பது கடினம். அவ்வாறு இருக்கின்ற போது அனைத்து இடைமறி ஏவுகணைகளையும் தாங்கள் இடைமறிக்கின்றோம், ஒரு சில இடங்களில் சிறிய காயங்கள் தான் ஏற்படுகின்றன என பொய்யான தகவல்களை திட்டமிட்டே ஒரு பரப்புரையை அமெரிக்காவும் இஸ்ரேலிய ஊடகங்களும் செய்து வருகின்றார்கள். இஸ்ரேலினுடைய ஊடகங்கள் இவ்வாறான செய்திகளை கூறுகின்ற சூழ்நிலையில் ஹைஃபா மீது ஹிஸ்புல்லா நடத்திய டிராக்கெட்டுகளில் ஐந்து டிராக்கெட்டுகள் ஏவப்பட்டிருக்கின்றன. அதில் மூன்று டிராக்கெட்டுகள் இடைமறிக்கப்பட்டாலும் இரண்டு ஏவுகணைகள் உள்ளே விழுந்து வெடித்திருப்பதை தற்போது இஸ்ரேலிய ஊடகங்களை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதே போல அவர்கள் ஏவிய பத்துக்கு மேற்பட்ட ட்ரோன்களில் அரைவாசிக்கு மேற்பட்ட ட்ரோன்கள், ஐந்து ட்ரோன்கள் இடைமறிக்கப்பட்டால் ஐந்து ட்ரோன்கள் ஹைஃபா துறைமுகத்துக்குள்ளேயே வீழ்ந்து வெடித்திருக்கின்றன. அந்த தீப்பிழம்பாக வெடித்து எரியக்கூடிய காட்சிகளை இன்று இஸ்ரேலிய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய பிளாக்கர்ஸ் என்று சொல்லக்கூடிய போர் ஆய்வாளர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இவர்கள் இடைமறிப்புகளை தாண்டி ஹைஃபா துறைமுகம் மிகப்பெரிய அளவில் கிஸ்புல்லாவால் தாக்கப்பட்டுள்ளது என்பதை சொன்னது கிஸ்புல்லாவோ ஹமாஸோ அல் ஜசீராவோ கிடையாது. இஸ்ரேலிய ஊடகங்கள் காட் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய ஊடகம் சேனல் டுவெல் வெளியிட்டிருக்கின்றார்கள். கைஃபா துறைமுகம் மிகப்பெரிய அளவில் கிஸ்புல்லாவால் தாக்கப்பட்டிருக்கின்றது. உள்ளே பல உட்கட்டுமானங்கள் தீப்பிழம்பாக பற்றி எரிந்திருக்கின்றன. இதற்கு அவர்கள் ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டி த்ரீ ஏவுகணைகளை அதிக அளவில் பயன்படுத்தியிருக்கின்றனர். நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டோம், கதுஜிஸ்கா பலாக் ஏவுகணைகளை பயன்படுத்திய கிஸ்புல்லாக்கள் தற்போது அதற்கு அடுத்த version forty one forty two ஏவுகணைகளையும் கடார் ஏவுகணைகளையும் பயன்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். இவை மிகப்பெரிய அளவு சேதங்களை ஏற்படுத்தியிருக்கின்றன. அதே போல இஸ்ரேலினுடைய ஆயுதப்படை தலைமையகம், ஆயுத உற்பத்தி நிலையங்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக நேற்று முன்தினம் நேற்று தாக்கப்பட்ட நிலையில் நேற்று முன்தினம் நடத்தப்பட்ட தாக்குதல்களிலும் பாரிய அளவில் சேதமாக்கப்பட்டது. இன்றைய தினமும் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக இஸ்ரேல் ஆயுத உற்பத்தியாளர் ரஃபேல் அட்வான்ஸ்டு டிஃபென்ஸ் சிஸ்டம் தலைமையகம் தாக்கப்பட்டது. இஸ்ரேலிய ஊடகங்களும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக இஸ்ரேலிய துறைமுகம் மிகப்பெரிய அளவில் தாக்கப்பட்டிருக்கலாம் என்ற செய்திகள் தற்போது இஸ்ரேலிலிருந்து வெளியாக இருக்கின்றன. ஏனெனில் இஸ்ரேலிய துறைமுகத்துக்குள் பத்திரிகையாளர்களோ ஊடகவியலாளர்களோ தற்போது அனுமதிக்கப்படவில்லை. இஸ்ரேல் இராணுவத்தினுடைய கண்ட்ரோலில் அது கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. யாரும் உள்ளே நுழைந்து வீடியோ பதிவுகளை செய்வது, புகைப்படம் எடுப்பது தடுக்கப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அப்படி என்றால் இவர்களுக்கு எந்த சேதமும் ஏற்படவில்லை. கைஃபா துறைமுகத்தில் வந்த ராக்கெட்டுகளை எல்லாம் இடைமறித்து விட்டால் எதற்காக ஊடகவியலாளர்களை அவர்கள் தடை செய்ய வேண்டும்? அங்கு வீடியோ பதிவுகளை எடுத்து அதை காண்பிக்க முடியும். ஆனால் அங்கு மிகப்பெரிய சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது என்பதை தற்போது இஸ்ரேலிய ஊடகங்கள் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். அடுத்து கவுதிகளினுடைய தாக்குதல். ஏற்கனவே நாங்கள் தெரிவித்திருந்தோம், கவுதிகள் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பாக இஸ்ரேலிய தலைநகர் டெல் அவிவ் மீது ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் கொண்டு ஒரு பாரிய தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். பல ஆயிரம் கிலோமீட்டர்கள் சில நிமிடங்களில் வந்து தாக்குதலை நடத்தியது. அந்த ஏவுகணைகள் தாங்கள் இடைமறித்து விட்டதாக இஸ்ரேல் அறிவித்திருந்தாலும் கூட இஸ்ரேலினுடைய தலைநகரத்தை நேரடியாக தாக்கக்கூடிய அளவுக்கு, டெல் அவிவை தாக்கக்கூடிய அளவுக்கு கவுதிகளின் உடைய ஏவுகணை திறன்கள் குறித்து இஸ்ரேலிகளுக்கு மிகப்பெரிய அச்சம் இருந்ததான செய்திகள் வெளியாக இருந்த நிலையில் நேற்றைய தினம் நள்ளிரவில் ஏறக்குறைய நள்ளிரவு ஒரு மணி நெருங்கிய சூழ்நிலையில் இஸ்ரேலினுடைய டெல் அவிவ் நோக்கி கவுதி படைகள் ஏவுகணை தாக்குதலை, பாலிஸ்டிக் ஏவுகணைகள் தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். இதை அதன் அரோ வான் பாதுகாப்பு சாதனம், சாதாரண எண்டோம்களினால் பாலிஸ்டிக் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை இடைமறிக்க முடியாது. என இந்த ஆரோ பாலிஸ்டிக் ஏவுகணைகளை சிறப்பாக வடிவமைப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஆரோ வான் பாதுகாப்பு சாதனம் ஊடாக இஸ்ரேல் வான்வெளிக்கு வருவதற்கு முன்பாகவே இடைமறித்து நாங்கள் அழித்து விட்டோம். இருந்தாலும் அந்த ஏவுகணைகள் வரக்கூடிய சத்தம், அதனால் ஏற்பட்ட இடைமறிப்பு சத்தம் என்பதால் இஸ்ரேலிய மக்கள் மிக பெரும் பதற்றமடைந்து அவர்கள் ஓடி இருக்கின்றார்கள், வெளியே அலறி அடித்துக் கொண்டு சென்றிருக்கின்றார்கள், பலர் பங்கர்களுக்குள் பதுங்கி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஆனால் சுயாதீன ஊடகங்கள் இந்த செய்தியும் தற்போது மறுத்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய ஊடகங்களே கவுதிப்படை ஒரு ஏவுகணையை, பாலிஸ்டிக் ஏவுகணையை மட்டும் ஏவியது என்பதற்கு சாத்தியமில்லை.
மூன்று அல்லது நான்கு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை அவர்கள் ஏவி இருக்கின்றார்கள். ஒன்று அல்லது ரெண்டு இடைமறிக்கப்பட்டாலும் ஏனையவை டெல் அவிவ் நகருக்குள் வீழ்ந்து சேதங்களை ஏற்படுத்தி இருக்கின்றதா என்ற கேள்விக்குறியுடன் பல செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஏனெனில் டெல் அவிவ் நகரத்தில் பலர் இன்னும் பங்கர்களுக்குள்ளே தான் இருக்கின்றார்கள். மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டு பலர் பாதாள அறைகளில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் தலைநகரம் முழுவதும் ஒரு அதிர்ச்சியான அச்சமான சூழ்நிலை நிலவுகின்றது. எனவே ரெண்டுக்கு மேற்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஹவுதிகள் டெல் அவிவுக்குள் ஏவி இருந்தால் அது எத்தகைய சேதத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பது இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை. கவுதிகளும் இந்த தாக்குதல் தொடர்பான உத்தியோகபூர்வ தகவல்களை வெளிப்படுத்தவில்லை. இஸ்ரேலின் டெல் அவிவை நாங்கள் நேரடியாக தாக்கி இருக்கின்றோம் என்று கூறியிருக்கின்றார்களே தவிர இந்த தாக்குதலில் இத்தனை ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டன, எந்த வகையான ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டன, டெல் அவிவில் ஏதாவது சேதங்கள் ஏற்படுத்தப்பட்டதா என்பதை கவுதிகளும் தெரிவிக்கவில்லை. ஆனால் கவுதிப்படையின் தாக்குதலில் சேதம் ஏற்பட்டிருப்பதான செய்திகளைத்தான் தற்போது இஸ்ரேலிய ஊடகங்கள் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இந்த தாக்குதலின் பின்னர் கவுதிகளுக்கு மிகப்பெரிய பதிலடி கொடுப்போம் என்ற வகையில் நெதன்யாகுவும் தன்னுடைய கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இந்த நள்ளிரவில் நடந்த கவுதிகளின் தாக்குதல் இஸ்ரேலிய தலைநகரை நேரடியாக கவுதிகளால் இலக்க வைக்க முடியும் என்ற செய்தி இஸ்ரேலுக்கு புதிய சிக்கல்களை பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் ஹைஃபா துறைமுகத்தில், டெல் அவிவில் கவுதிகளினுடைய தாக்குதல் இங்கு நடந்திருக்கும் சூழ்நிலையில் ஈராக்கில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு இயக்கம், அதை நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டோம், ஈராக் ரெசிஸ்டன்ஸ், அவர்கள் ஏற்கனவே லெபனானுக்கு சென்று நேரடியாக சண்டையிடுவோம் வரை அவர்கள் தயாரிப்புகளை மேற்கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். ஒரு படையணி சிரியா வரை சென்று விட்டது. லெபனானுக்கு ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவாக நாங்கள் தோளோடு தோள் நிற்போம் என ஈராக்கில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு இயக்கமும் சரி, சிரியாவில் இருக்கக்கூடிய அவர்களுடைய பிரிவுகளும் சரி கூறியிருக்கும் சூழ்நிலையில் மீண்டும் கோலான் கைல்ஸ் பகுதி, கோலான் குன்று பகுதிகள் மீது மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். இந்த ட்ரோன் தாக்குதல்களிலும் இஸ்ரேலினால் அந்த ட்ரோன்களை முழுமையாக இடைமறிக்க விடவில்லை. பல ட்ரோன்கள் ஈராக்கில் இருந்து ஏவப்பட்ட ட்ரோன்கள் கோலான் குன்று படைத்தளங்கள் மீது வீழ்ந்து வெடித்திருக்கின்றன. அதிலும் இராணுவ ரீதியில் பெரிய அளவிலான சேதங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றன. ஒரே நேரத்தில் மூன்று முனை தாக்குதல் லெபனானிலிருந்து, ஈராக்கிலிருந்து, ஏமனிலிருந்து ஆரம்பித்திருக்கின்றது. இன்னும் முழுமையான போர் ஆரம்பிக்கவில்லை. ஒருவேளை லெபனானுக்குள் நேரடியாக தரைவழி தாக்குதலுக்காக இஸ்ரேலிய படைகள் நுழைந்தால் இந்த தாக்குதல்களின் வேகம் தீவிரம் அதிகரிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் மொராக்கோ நாடு இஸ்ரேலுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். ஆரம்பம் முதலே மொராக்கோ இந்த பிரச்சனையில் இஸ்ரேல் செய்வது முழுமையான தவறான விடயம், இது ஒரு இனப்படுகொலை, பாலஸ்தீனர்களுடைய மண்ணை விட்டு அவர்களை வெளியேற்றுவது குறித்து மிருதுவான கருத்துக்களை வெளியிட்டு வந்தாலும் கூட திடீரென ஒரு அதிரடியில் இறங்கி இருக்கின்றார்கள். ஐடிஎஃப் இராணுவத்தினுடைய ஒரு சிப்பாய் மோஷ் அவிச்சர் என்று சொல்லக்கூடிய ஒரு சிப்பாய், அவர் காசாவில் நடந்த இராணுவ நடவடிக்கையில் பங்கெடுத்தவர். அவர் தன்னுடைய ஆறு மாத காலம் பணியாற்றிவிட்டு விடுமுறைக்காக மொராக்கோவில் சென்று மொராக்கோ நகரங்களில் சுற்றி திரிந்த போது மொராக்கோ அமெரிக்காவினுடைய போலீஸ் காவல்துறை அவரை திடீரென கைது செய்துள்ளார்கள். இந்த கைது குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட போது காசாவில் இஸ்ரேலிய படைகள் மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டிருக்கின்றார்கள், வார் கிரைம் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டிருக்கின்றார்கள், இனப்படுகொலையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதனால் நாங்கள் அவரை கைது செய்து சட்ட ரீதியான நீதிமன்றத்தில் அமுல்படுத்தப் போகின்றோம், ஆஜர்படுத்தப் போகின்றோம் என்ற ஒரு செய்தியை வெளியிட்டு இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். எனவே இந்த மொராக்கோ திடீரென இஸ்ரேல் இராணுவ வீரர் ஒருவர் விடுமுறைக்காக வந்தவர் கைது செய்யப்பட்டு இனப்படுகொலை வழக்கில் நிறுத்தப்பட்டிருப்பதால் இனி இஸ்ரேலின் இனப்படுகொலை ஏற்றுக்கொள்ளாத நாடுகள், இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிரான கொள்கையை கொண்ட நாடுகளுக்கு இஸ்ரேலியர் இராணுவத்தினர், இராணுவம் சார்ந்தவர்கள் பயணம் செய்தால் அவர்கள் கைது செய்யப்படுவதற்குரிய வாய்ப்புகளை மொராக்கோ ஆரம்பித்திருக்கின்றார்கள், சுழி போட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் தெளிவாக தெரிகின்றது. இது இஸ்ரேலுக்கு ஒரு அதிர்ச்சி. ஆனால் இஸ்ரேல் இன்னும் கருத்துக்களை குறிப்பிடவில்லை. மொராக்கோ கூறிவிட்டார்கள், அவர் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும், அவரை நாங்கள் சாதாரணமாக விடுதலை செய்ய முடியாது என. இது இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு உலகளாவிய ரீதியில் எழுந்திருக்கும் எதிர்ப்புகளின் ஒரு பகுதியாக பார்க்கப்படுகின்றது. அடுத்து தெற்கு லெபனானில் நடந்த குண்டுவெடிப்பிலே பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டோம், லெபனானில் இருபத்தையாயிரத்துக்கு மேற்பட்ட பிரான்சினுடைய குடிமக்கள் இருக்கின்றார்கள். லெபனானில் ஒரு பிரான்ஸ் காலனித்துவ பகுதிகளே இருக்கின்றன. எவ்வாறு இந்தியாவில் பாண்டிச்சேரி பகுதிக்கு செல்பவர்களுக்கு தெரியும், பாண்டிச்சேரி பகுதிக்கு சென்றால் அதில் பல குடியிருப்புகளில் பிரான்ஸ் நாட்டவர்கள் தங்களுடைய சொந்த நாட்டில் இருப்பதைப் போல அங்கு இருக்கின்றார்கள். அவர்கள் வீடுகளை கட்டி அங்கு அவர்களுடைய குடியிருப்புகள், அவர்களுடைய பாடசாலைகள், அவர்கள் சாதாரணமாக நடந்து செல்வதை மாலை வேளைகளில் பாண்டிச்சேரி கடற்கரையில் பார்க்க முடியும். அதே போன்று லெபனானிலும் பிரான்சினுடைய குடியிருப்புகள் இருக்கின்றன. அதனால் தான் இந்த பிரான்ஸ் நாடு லெபனான் யுத்தத்தில் காசாவை விட அதிக அளவிலான கவனம் செலுத்துகின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேல் நடத்திய குண்டுவெடிப்பில் எண்பத்தி ஏழு வயதான பிரெஞ்சு பெண் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தியை பிரான்சினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போல லெபனான் மீதான இஸ்ரேல் தாக்குதலில் எழுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருப்பதுடன் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் தொன்னூற்றி நான்கு லெபனான் பொதுமக்கள் கொல்லப்பட்டிருப்பதாக அந்த நாட்டினுடைய சுகாதார அமைச்சகமும் ஒரு செய்தியை தெரிவித்திருக்கின்றார்கள். அதே போல இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய ஆண்டனி பிளிங்கனுடைய அறிக்கையில் இஸ்ரேலினுடைய விரிவாக்கம் வடக்கு இஸ்ரேல் எல்லையிலிருந்து இடம்பெயர்ந்த மக்களை திரும்ப கொண்டு வரும் என்பதற்கு அப்பால் அவர்கள் திரும்பவே முடியாத ஒரு சிக்கலான நிலையை ஏற்படுத்தும் என்று ஒரு செய்தியை கூறியிருக்கின்றார். ஏற்கனவே நெதன்யாகு குறிப்பிடும் பொழுது வடக்கு இஸ்ரேலிலிருந்து இடம்பெயர்ந்து மத்திய இஸ்ரேலை நோக்கி சென்ற அனைவரையும் மீண்டும் நாங்கள் வடக்கு இஸ்ரேலுக்குள் குடியமர்த்துவோம், அதற்காகத்தான் இந்த கிஸ்புல்லாக்களுடன் போருக்கு செல்கின்றோம் என கூறியிருந்தார். ஆனால் தற்போது நிலைமையை பார்த்தால் வடக்கு இஸ்ரேலை விட்டு சென்றவர்கள் இனி எந்த காலத்திற்கும் திரும்ப முடியாத நிலை ஏற்படுமோ என்ற அச்சம் ஏற்பட்டிருக்கின்றது. இதை ஆண்டனி பிளிங்கனும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதே போல லெபனானுக்கு அவசர மருத்துவ உதவியாக இரண்டு துருக்கியின் இராணுவ விமானங்களில் மருந்து பொருட்கள் கொண்டு சென்று சேர்க்கப்பட்டிருக்கின்றன. அதிகளவான உயிர்காக்கும் மருந்துகள், காயமடைந்தவர்களுக்கு உடனடியாக கொடுக்கக்கூடிய மருந்துகள், சத்திர சிகிச்சை செய்ய பயன்படுத்தக்கூடிய உபகரணங்கள் பல துருக்கியினுடைய இராணுவ விமானத்தில் அவசரமாக கொண்டு சென்று லெபனானுக்கு சேர்க்கப்பட்டமைக்கு லெபனானுடைய அரசு துருக்கி அரசுக்கும் துருக்கியினுடைய அதிபர் எர்டோகனுக்கும் தமது நன்றிகளை தெரிவித்துள்ளார்கள். இவைதான் இன்றைய நாளில் வெளியான பிரதான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கு நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.